அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக யோவான் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இனி பாவம் செய்யாதே அப்படின்னா ஒரு ஒரு மாசத்துக்கு எல்லாம் தெளிவான மாதிரி வாழ்ந்துக்கிட்டு பிறகு ஜெப கூட்டம் அவங்களுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். அடுத்து பார்த்தா ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லைம்பாங்க, வேதம் வாசிக்க நேரம் இல்லைம்பாங்க, ஏதாவது காரணம் சொல்லி காரணம் சொல்லி மறுபடியும் அதே பாவத்தை தான் போயிடுவாங்க. பாவம் செய்யாதே என்று சொன்னால் அந்த பாவத்திலிருந்து மீட்கப்பட்டதுக்கு என்ன அடையாளம்? இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னித்திருக்கிறார். அப்ப அந்த இயேசுவுக்கு பிரியமாய் வாழ்வதுதான் அடையாளம். அப்போ அதுல எல்லா நேரங்களையும், ஜெப நேரங்களையும், வேத வாசிப்பு நேரங்களையும் எல்லாவற்றையும் கூட்டணும். தனிமையான வேலைகள்ல சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பதிலாக பாடல் படிக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும். அப்படி இருக்கும்போதுதான் அந்த பழைய பாவம் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில ஒட்டாது. ஆத்துமா ரட்சிக்கப்படணும் என்று நீங்க பார்க்கணும். ஒரு நபரை மாம்சத்துல நீங்க பார்க்க கூடாது. அவங்களுடைய எத்தனை நற்கிரியைகள், எத்தனை காரியங்கள் இருக்குது. இந்த உலகம் ஒரு நாள் வெந்துருகி சாம்பலாகும். அவர்கள் அந்த நித்திய ராஜ்யத்திலே பங்கு பெற வேண்டும் என்கிற அக்கறையோடு உங்களுடைய பார்வை, சிந்தைகள் எல்லாமே மாற்றப்பட வேண்டும். அதற்கு இயேசுவின் வசனங்கள் ரொம்ப முக்கியம். அந்த சபை கூட்டங்கள் ரொம்ப முக்கியம். விடாதபடி இருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பாவம் செய்யாதே, இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொன்ன உடனே இயேசு என் பாவத்தை மன்னித்து விட்டார் என்று வீட்டிலையும் தனிமையான இடங்களையும் உட்கார்ந்துக்கிட்டு நான் அன்னைக்கு மன்னிக்கப்பட்டேன் மன்னிக்கப்பட்டேன்னு மீண்டும் அதே கிரியைகளை சிந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? அந்த கிரியைகளை மறந்து போகிற அளவுக்கு, மரத்து போகிற அளவுக்கு தேவனுடைய வசனங்களையும் ஜெபங்களையும் நீங்க ஊடுருவணும். பரிசுத்தவான்களுடைய கூட்டங்களோட சேர்ந்து கொள்ளணும். சபை கூடி வருதலோட சேர்ந்து கொள்ளணும். இடைவிடாமல் அதுல இருக்கும் போது இனி உங்களிடத்துல அந்த பாவம் ஆளுகையே செய்யாது. அதை புரிந்து நீங்க வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார்.